Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் அதே தான் கண்டினியூட்டி, அதாவது பிறவியலை யாற்றினிற் புகுதாதே அப்படிங்கிற திருப்புகழுடைய ஒரு சில மி ரிமைனிங் இருக்க வரிகள், அது ப்ளஸ் அதோட கருத்துரை இது இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாபிக் பற்றி பேசுகிறதுக்கு டைரெக்டாக வந்து லேட் பண்ண வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற ஸ்டார்டிங் வரிகள் என்ன அப்படின்னா, குரு முனிவன் ஏத்து முத்தமிழோனே அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து அந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். குரு முனிவன் ஏத்து முத்தமிழோனே அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி குரு முனினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். குருமுனி அப்படின்னு இந்த இடத்துல யாரை சொல்கிறாருன்னா அகத்திய முனிவரை தான் சொல்கிறார் அருணகிரிநாதர். ஏன் அப்படின்னா நிறைய முனிவர்கள் இருக்கும் பொழுது இந்த திருப்புகழில் குறிப்பாக அகத்திய முனிவரை பற்றி அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த அகத்திய முனிவர் வந்து பார்த்திங்கன்னா முருகனடியாருடைய முதல் வரிசையில் முதல் எண்ணில் யார் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா இந்த அகத்திய முனிவர் தான் இருப்பார். ஏன்னா இந்த அகத்திய முனிவர் தான் தமிழையும் ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்தோட உட்பொருளையும் முருகப்பெருமானிடத்துக்கிட்ட கேட்டு உபதேசம் பெற்றுக்கொண்டவர் வந்து பார்த்தோன்னா இந்த அகத்திய முனிவர். அதனால தான் இவர் மு முருகனடியாருடைய முதல் வரிசையில் எத்தனை பேர் இருந்தாலும் முதல் எண்ணிக்கையில் இருப்பவர் வந்து இந்த அகத்திய முனிவர் தான். பொதிய மலையில இருந்து முத்தமிழையும் வளர்த்த பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா அகத்திய முனிவர். அது போக விருத்திராசுர வதத்திர பொருட்டு இந்திரன் வந்து வேண்டியபடி கடலை வந்து தன்னோட கையால் எடுத்து முழுவதுமாக குடித்தவர் யாருன்னா இந்த அகத்திய முனிவர். அது போக விசும்பை வந்து மூடி வளர்ந்த அந்த விந்த மலையையும் அடக்கினவர் இந்த அகத்திய முனிவர். ஸோ நிறைய விதமான சிறப்புகள் பெற்றவர் தான் அகத்திய முனிவர். தொல்காப்பியர் தொல்காப்பியரோடு சேர்த்து பன்னிரண்டு மாணவர்களை படைத்த பெருமைக்குரிய ஒரு முனிவர்னா அது அகத்திய முனிவர். அதனால தான் முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா அகத்திய முனிவரை அவரோட வரிசையில் முதல் எண்ணிக்கையில் வந்து அவர் வச்சிருக்காரு. அடுத்தது குமரகுரு அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. குமரகுரு அப்படிங்கிற இந்த வரின்னு சொல்ல விட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, குமரகுரு அப்படின்னா குமரகுரு வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மாயையை வந்து நீக்குகின்ற குருநாதன் தான் குமரகுரு. அதனால் குமார மந்திரத்தோட பொருளை வந்து கந்தர அதாவது கந்தர் அலங்கார உரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த திருப்புகழை குமரகுருன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மாயையை வந்து நீக்குகின்ற குருநாதன் தான் குமரகுரு அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது கார்த்திகை பெருமாளே அப்படிங்கிற இந்த வரி இருக்குது. ஸோ கார்த்திகை பெருமாளே அப்படின்னு சொல்லும் பொழுதே நான் யாரை பற்றி சொல்ல வர உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கார்த்திகை பெண்கள் தான். ஸோ முருகப்பெருமானுடைய அவதாரத்தில் முக்கியமான இடம் பதித்தவர்கள் வந்து பார்வதி தாயார், அவர்களோடு சேர்த்து கார்த்திகை பெண்கள். அதனால தான் அவருக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற பேர் இருக்கும். இந்த வந்து வழக்கமாக காலங்காலமாக இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பட் இந்த திருப்புகழை ஏன் வந்து கார்த்திகை பெண்களை பற்றி அருணகிரிநாதர் சொல்கிறாரு அப்படின்னா, கார்த்திகன் வந்து பார்த்திங்கன்னா சரவணத்தில் வந்து அவதரித்த முருகக் கடவுளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுப்பதற்காக கார்த்திகை பெண்கள் ஆறு பேரையும் மாலையநாதி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏவி விடுறாங்க. அப்போ அப்படி அவ் அந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாத அன்புடன் வந்து ஒரு மகவை கொண்டு தனித்தனியே வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க. அதே மாதிரி அவங்க வேண்டிய மாதிரியே கொடுக்கக்கூடிய வள்ளல் தான் யார் அப்படின்னா முருகப்பெருமான். ஸோ வேண்டுவாருக்கு வேண்டிய வழங்கக்கூடிய அந்த விமலன் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆறு மாதவரும் தனித்தனியே பால் கொடுத்து சந்தோஷப்படுவதற்காக அவர் ஆறு குழந்தைகளாக வந்து பிரியிறாரு. அப்போ அந்த பெண்கள் வந்து பால் கொடுத்து தாளாட்டி முருகப்பெருமானை வந்து வளர்க்குறாங்க. அதனால் மணவாகிற்கு எட்டாத இறைவன் வந்து கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி பேரும் பெற்றார். அதனால் கார்த்திகை நாளில் முருகப்பெருமானை வந்து அன்புடன் வந்து வழிபட்டோர் வந்து இகர பல நன்களும் எளிதில் பெறுவார்கள். ஸோ எல்லா நாட்களையும் விட குறிப்பாக கார்த்திகை நாட்களில் முருகப்பெருமானை வந்து அன்புடன் வழிபட்டவங்க இக இகபர நலன்களை பெறுவார்கள்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவரை வந்து வளர்த்த பெருமைக்குரியவர்கள் கார்த்திகை பெண்கள். ஸோ அவங்கள வந்து சிறப்பித்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி தான் கார்த்திகை மாதம் சொல்லிட்டு ஒரு மாதம் வந்து இருக்குது முருகப்பெருமானுக்காக. அதனால தான் கார்த்திகை பெண்களுக்கான சிறப்பும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை கும்பிட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவரை வளர்த்த அந்த ஆறு மாதவர் மாறு தாய்மார்களுடைய சிறப்பிற்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கார்த்திகை நட்சத்திரமாக வந்து அவதரித்திருக்காங்க. அப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறத திருப்புகழ்லேயே வந்து அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழை சும்மா எழுதி வைக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்கள் அனுபவத்தை மட்டும்தான் அருணகிரிநாதர் வந்து மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக திருப்புகழ் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வந்து மக்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கார்த்திகை பெருமாளை அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருப்புகழோட எண்டில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்த எல்லா வீடியோஸும் பார்த்த வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. கண்டிப்பாக நீங்கள் கருத்துரை வந்து ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் மெயினாக கருத்துரைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அறுசமய நூல்களில் வந்து உட்பொருளாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் வந்து பார்த்திங்கன்னா அறிவுள் அறிவார் அறிவின் பயனாக கருதப்படுபவர். அகத்தியர் வந்து துதிக்கும் தமிழ் கடவுள், அந்த சிறப்புக்குரியவர் முருகப்பெருமான். அது போக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர்னால அவர் கார்த்திகை பெருமாளே அப்படின்னு சொல்கிறோம். அந்த கார்த்திகை பெருமாளே அப்படிங்கிற வரியோட திருப்புகழும் முடியுது. ஸோ நம்மளோட பிறவி துன்பம் வந்து நீங்கி முருகப்பெருமானுடைய திருவடிய தரிசனத்தை வந்து நமக்கு அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமான் கிட்ட முருகனடியார்கள் வந்து அவர்கிட்ட வேண்டுவதாக இந்த திருப்புகழோட கருத்துரை வந்து அருணகிரிநாதர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கருத்துரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிறவி துன்பம் எல்லாமே நீங்கி உன்னோட திருவடியே நாங்கள் தரிசிக்கணும், அதுக்கான வாய்ப்பை வந்து நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமான் கிட்ட கிட்ட கேட்குறது தான் கருத்துரை.
ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இந்த திருப்புகழ் பிடிச்சிருந்தவங்க, நல்லா கேட்டவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல வீடியோக்களை லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்குமே ஷேர் ஆகும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேறு ஏதாவது திருப்புகழ் வேணும், பர்டிகுலராக உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது திருப்புகழ் வந்து உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை கீழே மறக்காமல் திருப்புகழுடைய முதல் வரியை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு ஒவ்வொரு வரிக்கு உண்டான அர்த்தம், மெயினாக ஒரு சில முக்கியமான வார்த்தைகளுக்கு உண்டான விளக்கமும் நான் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக அறிவு வந்து நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆகிறது வந்து நம்மளால் உணர முடியும். திருப்புகழ் மட்டும் இல்லை, அதை எப்போ சொல்கிறது தான், நம்ம வாழ்க்கைக்கு நம்முடைய அறிவை வந்து வளர்க்கக்கூடிய எல்லா விதமான புத்தகங்களும் நமக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய லட்சியத்துக்கு அடையிறதுக்கு ரொம்ப தூண்டுகோலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இதை விட ஒரு நல்ல திருப்புகழோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you all my subscribers and viewers.